ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பணம் தங்காததுக்கு காரணம் என்னன்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய வீட்டில் பணம் தங்குவதற்கு மகாலட்சுமியின் அருள் என்பது தேவை. எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதித்தாலும் பார்த்தீங்கன்னா நற்குணங்கள் இல்லாவிட்டாலும் ஒருவரிடத்துல பணம் தங்குவது கிடையாது என்று சாஸ்திரங்கள் வந்து சொல்கிறது. நம்மளுடைய வீட்டில் பணம் தங்காமல் போவதற்கு நாம் செய்யும் சாஸ்திர பிழைகள் என்னென்ன, அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. பணம் தங்காமல் போவதற்கு முதல் காரணம் தோஷங்கள்னு சொல்லலாம். நமக்கு தோஷங்கள் இருந்தால் அங்கே வந்து சந்தோஷம் இருக்காது. மகிழ்ச்சி அதிகம் இருக்கும் இடங்களில் தான் பணமும் அதிகமாக இருக்குமாம். பணம் அதிகம் இருக்கும் இடங்களில் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்குமாம். வீட்டில் வந்து தினசரி பூஜைகள் செய்யாவிட்டாலும் வாரம் ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி மகாலட்சுமியை வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. செல்வங்கள் அப்போ தான் வந்து தங்கும்னு சொல்லப்படுகிறது. பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நெய்வேத்திய பொருட்கள் தயார் செய்த பிறகு வந்து அதனை வந்து ருசி பார்க்க கூடாது. இறைவனுக்கு படைக்கும் உணவினை பார்த்தீங்கன்னா ருசி பார்த்தோம்னு சொன்னால் அதை பிறகு வந்து நம்ம படைக்கக்கூடாது. அப்படி படைச்சோம்னு சொன்னால் பணம் தங்காது. மகாலட்சுமியின் ஸ்வரூபமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து உப்பு. வீட்டில் எப்போதுமே குறையாது இருக்கணும், அப்போ தான் வந்து செல்வம் பெருக்கும். அத்தகைய உப்பு வைக்கக்கூடிய கலன் பீங்கான் அல்லது வந்து கண்ணாடி ஜாடியாக இருக்கணும். உப்பை வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து போட்டு வைப்பது அதெல்லாம் வந்து செய்தாலும் வந்து வீட்டில் பணம் தங்காது. இரவு நேரங்களில் பாத்திரங்களை கழுவி சுத்தம் செய்து சமையல் அறையை வந்து சுத்தமாக நாம் வச்சிருக்கணும். படுக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் நாம் செய்திடணும். அப்படி இல்லாமல் எச்சில் பாத்திரங்களை அப்படியே வந்து நாம் போட்டுட்டு செல்வது, சமைத்த உணவினை அப்படியே வந்து நாம் விட்டுட்டு கெட்டு போக விடுவது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் வந்து நாம் செய்தாலும் மகாலட்சுமியின் கோபத்திற்கு வந்து தோஷத்திற்கும் ஆளாக்க வேண்டி இருக்குமாம். இதனாலும் வீட்டில் வந்து பணம் தங்காதாம். அது மட்டும் இல்லாமல் பால், தயிர் போன்ற வந்து புனிதம் வாய்ந்த பொருட்களை வந்து இரவு நேரங்களில் திறந்து வைத்துட்டு நாம் படுக்கக்கூடாது. இவைகளை வந்து பகலில் வந்து தானம் செய்ய மறுக்கக்கூடாது. இரவுல வந்து தானம் செய்யக்கூடாது. இது போன்ற விஷயங்களை வந்து கடைப்பிடிக்காவிட்டாலும் பணம் வீட்டில் வந்து தங்குறதில்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிறருக்கு உதவும் குணம் உள்ளவர்களிடத்துல தான் பணம் சேருமாம். எல்லாம் இருந்தும் உதவி செய்ய மனம் இல்லாதவர்களுக்கு எவ்வளவு உழைத்தாலும் பணம் சேர்றது இல்லையா. அதையும் மீறி பார்த்தீங்கன்னா அவர்களின் புண்ணிய பலனுக்கு ஏற்ப வந்து பணம் இருந்தாலும் நோய் நொடிகள் கூடவே அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. வீட்டை பார்த்தீங்கன்னா நம்ம குப்பையாக வச்சிருக்கிறது, நிறைய பொருட்களை வந்து அடுக்கி வைத்திருக்கிறது, தூசுகளோடு சுத்தம் செய்யாமல் வைத்திருக்கிறது, இது மாதிரி போன்ற செயல்களை வந்து நாம செய்தாலும் அங்கே வந்து எவ்வளவு உழைத்தாலும் பணம் தங்குறது இல்லைன்னு சொல்லப்படுகிறது. சுத்தம் சோறு போடும் என்பார்கள் இல்லையா. சுத்தம் பணமும் வர வைக்கும் என்று தான் சொல்லணும். வீட்டுக்குள்ளே வந்து நுழைந்தாலும் ஒரு விதமான நல்ல நறுமணம் வீச வைத்திருக்கணும். துர்நாற்றம் வீசும் படிப்படியாக வீட்டை நாம வச்சிருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் எவ்வளவு கஷ்டமாக வந்து உழைத்தாலும் பார்த்தீங்கன்னா உழைத்த பணம் அவங்களிடம் வந்து தங்காமல், அதாவது விரயமாக்கி கொண்டே போகும்னு சொல்லலாம். வீட்டை வந்து சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். மற்றது வந்து நறுமணத்தோடு மகாலட்சுமியின் அருள் வந்து கிடைக்க விளக்கேற்றி பிரார்த்தனை செய்யணும். நல்ல குணத்தோடு சுய சிந்தனையோடு யாரும் மனமும் வந்து நோக்காதபடி பேசணும். இல்லைன்னு சொன்னால் சொல்லாமல் முடிந்ததை வந்து தானம் செய்யணும். அதாவது பணத்தை செலவு செய்ய செய்ய வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களிடம் வந்து பணத்தை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கும்னு சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.